Magizhchi Fm நேயர்களுக்காக மகிழ்ச்சியை பற்றி பேசுவதில் மிக்க மகிழ்ச்சியை அடைகிறேன். மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி? மகிழ்ச்சியை தேடி நாம் தான் கண்டுபிடிக்க வேண்டும். அதுவாக வந்து நம்மை மகிழ்விக்காது. நாம் சார்ந்திருக்கின்ற விஷயங்களை நாம் எப்படி அணுகுகிறோமோ அதற்கேற்றாற்போல்தான் மகிழ்ச்சியும் நம்மை தேடி ஓடி வரும். ஏழு கடல்களை தாண்டி ஏழு மலைகளை தாண்டி ஒரு மனிதன் ஓடுவது எதற்காக? அவனுடைய மகிழ்ச்சிக்காகத்தான். எத்துணை சொத்து சுகம் சேர்த்து வைத்தாலும் மகிழ்ச்சி இல்லை என்றால் அது நிறைவான வாழ்க்கையாகாது. நம்முடைய மன நிறைவில்தான் மகிழ்ச்சி இருக்கிறது. நாம் செய்கின்ற செயல்களை நாம் முழு மனதுடன் செய்தால் நிச்சயமாக மகிழ்ச்சி கிடைக்கும். குழந்தைகளின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பார்கள். உள்ளம் குளிர்ந்த முகத்தில் ஏற்படும் சந்தோஷம் நம்மை மேன்மேலும் உற்சாகப்படுத்தும். நம் மனதுக்கு பிடித்த செயல்களை செய்யும் போதோ அல்லது மனதுக்கு பிடித்தவரிடம் பேசும்போதோ நம் மனம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். நம்முடைய மகிழ்ச்சிக்கு நாம் தான் காரணம். எனவே உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செய்யுங்கள், பிடித்த உடைகளை அணியுங்கள், உங்கள் மனதை எப்போதும் சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். ரீதியாக ஒருவரின் மகிழ்ச்சியை அவரை சுற்றி இருக்கும் விஷயங்களே முடிவு செய்கின்றன. நல்ல நண்பர்களை சம்பாதியுங்கள். உங்களை மகிழ்விக்கும் நண்பர்கள், உங்களை ஊக்கமளிக்கும் நண்பர்கள், உங்கள் நம்பிக்கையை சிதைக்காத, உங்களை குறை கூறாத நண்பர்களுடன் உங்கள் நேரத்தை செலவழியுங்கள். அது உங்கள் மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். எப்போதும் எந்த இடத்திலும் பிரச்சனைகளே வரக்கூடாது என்று நினைக்காதீர்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கும் வலிமை வளர வேண்டும் என்று நினையுங்கள். பிரச்சனைகளை வெற்றிகரமாக எதிர்கொள்ள எதிர்கொள்ள உங்களுக்கு தன்னம்பிக்கையுடன் சேர்ந்து மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். ஏதேனும் ஒரு முயற்சியில் உங்களால் வெற்றி அடைய முடியாமல் போகலாம். அப்போதெல்லாம் என்னால் முடியாது என்று ஒதுங்கி போய்விடாமல் நம்மால் எவ்வளவுதான் முடியும் என்று சுய பரிசோதனை செய்து பாருங்கள். அது உங்கள் மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். கோபம் கொள்ளுதல். கோபம் என்பது அடுத்தவர்களின் குற்றங்களுக்காக நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் சுய தண்டனை. அதை ஏன் அடிக்கடி அனுபவிக்க வேண்டும்? மாறாக அவர்களை மன்னித்து பாருங்கள். உங்கள் மனமும் மகிழும், குணமும் வளரும். வாழ்வில் வசந்தம் வீச வேண்டும் என்றால் முதலில் மனதை செம்மையாக வைத்து கொள்ள வேண்டும். வாழும் வாழ்க்கை ஒரு முறையே. எனவே வாழ்வின் ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து வாழுங்கள். வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை கூட ரசியுங்கள். சந்தோஷம் நிறைந்த இடத்தில் சிரிப்பிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த சர்வதேச மகிழ்ச்சி தினத்தன்று நம் துன்பங்களையெல்லாம் களைந்து புத்துணர்வுடன் மகிழ்ச்சியை பெருக்குவோம். நன்றி.